உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட இந்த பொருட்களை யாருக்கும் நீங்கள் கொடுத்து விடாதீர்கள். உங்கள் பணம் உங்களிடம் தங்காமல் போய்விடும், வீண் செலவு அதிகமாகும். எந்த பொருளை நம்ம யாருக்குமே வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சம்பாதிச்ச பணம் நம்ம கையில் நிற்குதா, அதை செலவழியாமல் அதை பத்திரமா எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சேமிப்பு வைக்கிறது அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை, ஒரு ஆடம்பரமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா கூட நமக்கு போதுமான அளவுக்கு பணம் கையில் முக்கியம் அப்படின்ற மாதிரியான ஒரு சமய இதில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எவ்வளோ கடுமையாக வேலை பார்த்து முயற்சி பண்ணாலும் சரி, வருமானம் அப்படின்றது எனக்கு வந்து அதிகமாக வர்றதே இல்லை, க பணம் வந்து வீட்டில் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் வெட்டியாக அது போயிடுதே தவிர அது ஒரு முதலீடாகவும் ஒரு சேமிப்பாகவும் என்னால் எடுத்து வைக்க முடியல அப்படின்றதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய தப்பு தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்பு கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சு போயிடும். பணம் சேமிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த பணத்தை சேமித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா சில விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்து தான் ஆகணும். நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தினா கூட திடீர் திடீர்னு செலவுகள்லாம் வருது அப்படின்னா இந்த மாதிரியான தவறுகளை நம்ம வந்து செய்யாமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த வெள்ளி செவ்வாய் அப்படின்றது பார்த்திங்கன்னா வாரத்தில் ரொம்ப மங்களகரமான ஒரு நாட்களாக நம்ம வந்து கருதுகிறோம். இந்த முக்கியமான நாளில் பணத்தை நம்ம யாருக்குமே கொடுக்கக்கூடாது, வீணாக வந்து செலவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை அப்படின்றது லக்ஷ்மிக்கும் உகந்த நாட்கள். ஸோ இவங்க வந்து நமக்கு செல்வத்தை கொடுக்கறதுனால அவங்களுக்கு உகந்த நாளில் நம்ம கடன் வந்து கொடுக்கக்கூடாது. முக்கியமாக இந்த விளக்கு வச்சதுக்கு அப்புறமா, அதாவது சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறமா வீட்டிலேருந்து மற்றவங்களுக்கு பணத்தை நீங்கள் கடனாக கொடுக்கறதையோ இல்லை கடன் வாங்குறதோ எப்போவுமே செய்யக்கூடாது. அது எவ்வளவு நெருங்கிய ஒருத்தவங்களாக இருந்தாலும் சரி இந்த நாட்களில் நம்ம கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை நாட்களுமே நம்ம வந்து பணம் வந்து மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கறத தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம வந்து தானம் செய்யக்கூடாத பொருட்கள், யாருக்கும் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் சாமி படங்கள் வந்து வச்சுருப்பீங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு யாராவது கிஃப்டாக கொடுக்குறாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மேரேஜ் வைக்கிறீங்க, இல்லை ஒரு வீடு புதுசாக குடி போகிறீங்க, அந்த கிரகப்பிரவேசத்தப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் நமக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அதில் வந்து முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா சாமி படங்கள்லாம் நிறையா கொடுப்பாங்க, சாமி சம்மந்தப்பட்டது. அப்படி வந்து உங்களுக்கு யாராவது கொடுக்குறாங்க, அதை நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் வந்து வச்சு அந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை வந்து உங்களுக்கு ரொம்ப வேணுனவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு இது அழகாக இருக்கே அப்படின்னு கேட்டால் சரி நீ வச்சுக்கோ அப்படின்னா அதை எடுத்து கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு வரக்கூடிய பண வரவு அப்படின்றது அவங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி கிஃப்டாக வந்திருக்கு அப்படின்னா கூட அதை மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பண பிரச்சனைகள் வரும், பணம் வந்து கையில் வந்து நிற்காம போயிடும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். ஸோ இந்த நாட்களில் மகாலட்சுமி வழிபாடு, முக்கியமாக மல்லிகை வாசனை மலர்கள் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து குடும்பத்தில் எப்போவுமே வந்து சுபிக்ஷத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா உப்பு, சர்க்கரை, தயிர், இதெல்லாமே மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில வாங்குறது ரொம்ப நல்லது. ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கறது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. நம்ம பக்கத்து வீட்டில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி பொருட்களை வெள்ளிக்கிழமையில தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மேலும் மேலும் கடனை வந்து அதிகமாக்கிடும். கையில் வந்து பணம் சேராமல் போயிடும். அதனால் உப்பு, சர்க்கரை, பால், எண்ணெய் இதெல்லாமே வந்து யாருக்கும் நம்ம வந்து கொடுக்காம இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம விளக்கு இதெல்லாம் வச்சுருப்போம். அந்த விளக்குகளை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதை வந்து தயவு செஞ்சு யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க பூஜை பாத்திரங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே வந்து யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதை வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கத்தி கூர்மையாக இருக்கும் பார்த்தீங்களா, கத்தி, அருவாள், கத்திரிக்கோல், ஊசி, சுத்தியல், இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடாது நம்ம யாருக்காவது கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கடன் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அருவாள் மனை இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கவங்க கேட்டால் கூட நம்ம கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுக்கறதுமே நம்ம வீட்டில் கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உடைஞ்சு போன கண்ணாடி பொருட்கள், சாமி சிலைகள், ஃபோட்டோஸ் இதெல்லாமே நம்ம வந்து யாருக்குமே வந்து தானமாக வந்து கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரியாக செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இப்போது தானத்திலேயே வந்து சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்ததாக வந்து வஸ்திர தானம் கொடுக்கலாம். அந்த வஸ்திர தானம் அப்படின்றது ரொம்ப நல்லது. ஆயுளை நீட்டிக்கும், நமக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் புதுசாக தனியாக இருக்க துணிகளை வந்து வாங்கி தானம் கொடுக்கலாமே தவிர, லேசாக நெருப்பு பட்டுருச்சு இல்லை லைட்டாக தான் கிழிஞ்சு போயிருக்கு இதை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் வந்து தானமாக கொடுக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு புண்ணியத்துக்கு பதிலாக பாவத்தை வந்து சேர்த்து விடும். அதனால் அதை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி துடைப்பம் துடைப்பம் அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த துடைப்பத்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ இல்லை யாருக்கோ வந்து தானமாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் புதுசு வாங்கி கொடுக்குறது அப்படின்றது வேறு. ஆனால் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க துணியை வந்து எக்காரணம் கொண்டும் யாருக்கும் கொடுத்துடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.